அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை வணங்கி, இந்த Aliyar Arivuthirukoil நிர்வாகஸ்தர்கள், பேராசிரியர் பெருமக்கள், இங்கு என்னோடு வருகை தந்திருக்கிற பிரம்ம ஞானிகள் அனைவரையும் வணங்கி எனது உரையை துவங்குகின்றேன். நான் கிராம சர்வீஸ் ப்ராஜெக்ட் என்று சொல்லக்கூடிய கிராம சேவை திட்டத்தின் மூலமாக கஞ்சம்பட்டி கிராமத்திலே நாங்கள் கடந்த 3 மாதங்களாக பயிற்சி எடுத்து வந்திருக்கிறோம். இங்கு வந்த 3 நாட்களுக்கும் அங்கு நாங்கள் 3 மாதங்கள் எடுத்துக்கொண்ட பயிற்சிக்கும் என்ன அளவுக்கு எங்களை மனவளப்படுத்தி இருக்கிறது என்பதை நான் இங்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உடல் பயிற்சி, தவம், தியானம் போன்றவற்றை நாங்கள் அங்கே கற்றிருந்தாலும் கூட இந்த 3 நாட்களாக நாங்கள் இங்கு நமது பேராசிரியர் பெருமக்களிடம் கேட்ட கருத்துரைகள், அந்த காலை நேரத்திலே நமது மகரிஷி அவர்களுடைய மணிமண்டபத்திலே நாங்கள் செய்து கொண்ட தவம், என்னதான் நாங்கள் கடந்த 3 மாதங்களாக ஊரிலே நாங்கள் தவம் செய்திருந்தாலும் கூட இந்த 3 நாட்கள் அங்கு நாங்கள் தவம் செய்யும்போது ஏற்பட்ட உணர்வு, நமது பேராசிரியர் அவர்கள் எல்லாம் சொன்னார்கள், புத்தருடைய நினைவிடத்திலே இவ்வளவு தூரம் அந்த வைப்ரேஷன் இருக்கிறது, ஆனால் நமது மகரிஷி அவர்களுடைய மண்டபத்திலே இவ்வளவு வைப்ரேஷன் இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் உண்மையிலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன், நிச்சயமாக நான் அதை உணர்ந்தேன். அந்த மகரிஷியுடைய மண்டபத்திலே நாம் தியானம் செய்யும் போது ஏற்பட்ட உணர்வானது எனக்கெல்லாம், நான் சகோதரி 24 வயதிலே சொன்னார்கள், நான் எனக்கு 73 வயது ஆகிறது. நான் உண்மையிலே வெட்கப்படுகிறேன். இவ்வளவு நாள் கிட்டத்தட்ட 1983களிலே மகரிஷி அவர்கள் பொள்ளாச்சிக்கு முதல் முறையாக வருகை தந்த சமயத்திலே கூட நாங்கள் அந்த பயிற்சிக்கெல்லாம் சென்றிருக்கின்றோம். ஆனால் நீண்ட நெடுங்காலமாக அதை பற்றி கவலைப்படாமல் ஏதோ நாம் பிறந்தோம், வாழ்ந்தோம், வாழ்கிறோம் என்று இருந்த நிலைமையை மாற்றி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததற்கு அந்த கிராம சேவை திட்டமும் அந்த பயிற்சியாளர்களும் ஒரு முக்கிய காரணம் என்பதையும் நான் இங்கு சொல்லிக்கொண்டு, இந்த ஏற்பாட்டை செய்து கொடுத்த நமது aliyar arivuthirukoil அறங்காவலர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஒரு பழமொழி சொல்வார்கள், இதனை இவன்கண் விட்டால் அதை அவ்வளவு சிறப்பாக செய்வார்கள் என்று. அவர் நினைத்ததையெல்லாம் இன்று அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பேராசிரியர் பெருமக்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் இன்னும் கூட சில விஷயங்களை கொஞ்சம் சிறப்பாக சொல்லலாம் என்று நினைத்தேன்.
அருமைக்குரிய அருட்செல்வி மேடம் அவர்கள் பேசும் பொழுது சொன்ன விஷயத்திலே நான் சிறிது உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன். அது என்னால் இந்த டீ பிரேக்கு கூட சென்று வர்றதுக்கு கூட என்னால் மனது இடம் கொடுக்கவில்லை. அந்த அளவுக்கு என்னை அது பாதித்திருக்கிறது. அது மாதிரி இங்கு பேசிய பேராசிரியர்கள் அத்தனை பேருமே கவனம் செலுத்தி இனிமேலும் நம் வாழ்க்கையில் மென்மேலும் நாம் உயர, நமது மனம் வளர, தனிமனித அமைதி உலக அமைதி என்ற வேதாத்திரியத்தினுடைய உயிர் நோக்கம், அதை செயல்படுத்துவதற்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை முயற்சிகளும் வாழ்க வளமுடன் என்று கூறி, இந்த கிராம சேவை திட்டத்தை தயவுசெய்து இன்னும் முடிந்த அளவுக்கு நீங்கள் விரிவுபடுத்த வேண்டுமாய் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு சிறிய ஒரு விஷயத்தையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்கள் கிராமத்திலே எங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுப்பது மட்டும் பெரிய காரியம் அல்ல. அந்த ஆசிரிய பெருமக்கள் 100 நாள் வேலைக்கு செல்லக்கூடிய மிக எளிய மக்கள் பணிபுரிகிற இடத்திலேயே சென்று, அந்த அவர்கள் எந்த தோட்டத்தில் வேலை செய்கிறார்களோ அங்கேயே சென்று அந்த பயிற்சியை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், இந்த நமது வேதாத்திரி அவர்கள் உலக அமைதி, தனிமனித அமைதி தேவை என்பதை எந்த அளவுக்கு அந்த கிராஸ் ரூட் லெவல் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் கீழ்மட்டத்திற்கே கொண்டு வந்து சேர்த்துவதற்கு இந்த கிராம சேவை திட்டம்தான் பயனுள்ளதாக இருக்கிறது என்ற எனது சிறிய கருத்தையும் சொல்லிக்கொண்டு, நான் இன்று ஒரு சிறிய சங்கல்பம் எனது குடும்பத்திலும் கூட நான் கேட்டுக்கொள்ளவில்லை. வருடா வருடம் நாம் குலதெய்வம் கோயில் போகிறோம், இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு போகிறோம். அதை போல இனி நான் அறிவு திருக்கோயிலுக்கும் வருவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வாழ்க வளமுடன்.